Varahi தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, வெற்றி செய்தியோடு நீ வாழ்க்கையில ஜெயிச்சிட்ட, இனி எல்லாமே உனக்கு கிடைச்சு உன் வாழ்க்கை ராஜயோகமாக இருக்க போதுன்ற அந்த சந்தோஷ செய்தியை பகிர்ந்து கொள்வதற்காக தான் இப்போ இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கேன். நீ கேட்டது போல அழகான வாழ்க்கைய, உனக்கான சந்தோஷமான வாழ்க்கைய உன் கைகளில் நானே ஒப்படைத்து விடுகிறேன் என் செல்லமே. என்னுடைய பாதத்தை சரணடைந்த உன் வாழ்க்கையில இனி எப்போதும் என் துணை உனக்கு இருக்கும். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். இப்போதே உன் மனக்கலக்கத்தையும் வருத்தத்தையும் போக்கி உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கும்படி செய்ய போறேன். உன் பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரப்போகுது என் செல்லமே. இனிமே உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். இந்த வராகி அம்மா உன் மனசுல இருக்க எல்லா கேள்விகளுக்கும் பதில் கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்த்தி பிடிப்பேன். உற்றார் உறவினர் சொந்தம் பந்தம்னு எல்லாருடைய நலனையும் மகிழ்ச்சியையும் எதிர்பார்க்கிற உனக்கு உனக்கான மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் நான் தானே கொடுக்கணும். உன்னை பற்றி யாரும் யோசிக்கிறதும் இல்லை, உனக்காக யாரும் எதையும் செய்ய முயற்சி செய்கிறதும் இல்லை. அப்படி இருக்கும்போது உன்னுடைய சந்தோஷத்தை யாருமே எதிர்பார்க்கலைனாலும் இந்த வராகி அம்மா நான் எதிர்பார்க்குறேன். நீ மனசளவில் நல்லா ஜெயிச்சு வாழணுங்கிறதுக்காக தான் உனக்கு துணையாக ஓடி வந்துள்ளேன் என் செல்லமே. வாழ்க்கை நல்லா இருக்கும்போது எல்லாரும் உன் கூட ஒன்றா சேர்ந்து சிரித்து சந்தோஷமாக கொண்டாட வருவாங்க. ஆனால் வாழ்க்கை கஷ்டத்தில் இருக்கும்போது நீயாகவே அதை தனியாக எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துடும். மனிதர்கள் எப்படி இருந்தாலும் நீ ஒருபோதும் வருந்தாதே. உனக்கு தன்னம்பிக்கை தரும் வார்த்தைகளை சொல்றதுக்கும் ஆறுதலை தருவதற்கும் இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். நீ எப்போதும் உனக்குள்ள அமைதியை வளர்த்துக்கோ. உன் வாழ்க்கை சூழல்களை எல்லாம் சரி செஞ்சு உனக்கான வெற்றியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் உனக்கு துணையா இருக்கும்போது இனி எந்த விதத்திலும் நீ தோற்று போக மாட்டாய் என் செல்லமே. உன் செயல்களுக்கும் உன்னுடைய நல்ல நலனுக்கும் உன்னுடைய நல்ல ஆரோக்கியத்துக்கும் இந்த வராகி அம்மா நான் பொறுப்பேற்றுக்கிறேன். நீ கேட்ட வாழ்க்கைய நான் உனக்கு கொடுக்கல. நீ ஆசைப்பட்டது போல எந்த விஷயமும் உன் வாழ்க்கையில நடக்கலைன்னு நீ ரொம்ப நாளாக வருத்தத்தோடு இருப்பது எனக்கு தெரியும். அந்த வருத்தத்தை போக்கி உன் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆக்கித்தர நான் வந்துட்டேன். இனிமே எந்த விதத்திலும் நீ தோத்து போக மாட்ட. உன்னை அவமதித்தவர்கள் முன்பாக நீ நல்லா வாழும்படியும் வாழ்ந்து ஜெயிக்கும்படியும் நான் செய்வேன் என் செல்லமே. உன்னை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் நல்லா வாழ்க்கை வாழும்போது உன் வாழ்க்கை மட்டும் இவ்வளவு கஷ்டமுரியதாக இருக்கேன்னு நினைக்காத.
கூடிய சீக்கிரம் அனைத்தையும் சரி செஞ்சு உன் உழைப்புக்கும் முயற்சிக்கும் நல்ல பலனை நானே உன் கைகளில் கொடுப்பேன். இப்போது நீ ஜெயிக்கிறதுக்கான காலம் வந்துருச்சு. நீ எப்போதும் உன் மனசாட்சிக்கு உண்மையாக நேர்மையாக இருந்திருக்க. அப்படி இருக்கும்போது ஏன் பயப்படுகிறாய்? என் அருளால் உன் வாழ்க்கைக்கு ஒளி கொடுத்து உன்னை வெற்றிகரமாக வாழ வைக்க நான் வந்துட்டேன். என் ஆசீர்வாதத்தோடு இனி எல்லா விஷயங்களிலும் நீ வெற்றி பெற்று உன் வாழ்க்கை ஒளிமயமானதாக மாறப்போகுது. என்னுடைய திருக்கரங்கள் உன்னை ஆசீர்வதிக்க தயாராக இருக்கும்போது இனி நீ ஒருபோதும் கவலைப்பட வேணாம். இந்த உலகமே உன்னை குறை சொன்னாலும் ஊரே உன்னை எதிர்த்து நின்னாலும் உனக்கு நீ உத்தமனாகவும் உன்னை படைச்ச எனக்கு உண்மையாகவும் இருக்கும்போது நீ ஏன் வருந்துகிறாய்? யாருக்கும் எதுக்கும் படிஞ்சு போகவோ அல்லது அடிபணிஞ்சு போகணுன்ற அவசியமோ இல்லாத அளவுக்கு, யாருக்கும் பயப்படாத அளவுக்கு உன்னை நானே வாழ வைப்பேன். உன் தன்மானம் தோற்காது. உன்னை அவமதித்தவர்கள் முன்பாக உன்னை வாழ்ந்து காட்ட வைப்பேன். என் துணையோடு நீ அழகான வாழ்க்கையை வாழ தான் போற. எப்போது உனக்கு உதவி தேவை நினச்சாலும் உடனே என்னை கூப்பிட்டினா உனக்காக ஓடி வந்து நான் உதவி செய்வேன். உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி என் பரிபூரண ஆசீர்வாதத்தோடு உன்னை நல்லபடியாய் நானே வாழ வைத்து காட்டுவேன் என் செல்லமே. எப்போ யாருக்கிட்ட பேசினாலும் ரொம்ப கவனமாக பேசணும். ஏன்னா மனிதன் பேசுகிற ஒரு வார்த்தை அவனையே கொன்னுடும், இன்னொரு வார்த்தை அவனையே ஜெயிக்க வைக்கும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்னு கேள்விப்பட்டிருப்பாய் தானே. ஒரு வார்த்தை பேசி எவ்வளவு பெரிய உறவுகளையும் கூட முறித்து கொள்ள முடியும். அதுக்கப்புறம் நான் தப்பாக பேசிட்டேன்னு என்னதான் நீ ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் அவங்க மனசில் நீ பேசின வார்த்தைகள் மறவாது. அதனால் எப்போதும் யாரிடமுமே ரொம்ப கவனமாக தான் பேசணும். கல்லை வீசினா கல்லடிப்பட்டு உயிரும் போகும், சொல்லை வீசினால் சொல்லடிப்பட்டு அவங்க உயிரோடு தினமும் அந்த வார்த்தைகள் அவர்களை உயிரோடு வாட்டி வதைக்கும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு வார்த்தைகளை பார்த்து பேசக்கூடிய பிள்ளையாக இரு. உனக்கு வேண்டிய உதவியை எல்லாம் செஞ்சு உன்னை நல்லபடியாய் வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. நல்ல வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் முதல்ல கஷ்டப்பட்டாலும் அப்புறம் நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிச்சே தீருவார்கள். அப்படிதான் நானும் உன்னை ஜெயிக்க வைக்கப் போகிறேன் என் செல்லமே. நீ ஜெயிப்பதற்காக பிறந்த குழந்தை. அதனால் கண்டிப்பாக நீ ஜெயமாக வளமாக வசந்த வாழ வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய். இப்போதே உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். நீ ஆசையாக எதிர்பார்த்து கேட்டதையெல்லாம் உன் கைகளில் நானே ஒப்படைச்சிடுறேன் என் செல்லமே.
உன்னை சேர்க்க வேண்டிய இடத்துல சரியாக சேர்த்து உனக்கான நல்லதையும் நானே நடத்தி முடிப்பேன். உன் வாழ்க்கை முழுவதையும் நீ என் பொறுப்பில் விட்டுட்டு உன் வாழ்க்கை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு அமைதியாக இருந்தினா நல்லதே உனக்கு நடக்கும். உன் மனபாரம் மட்டுமல்ல, உன் பாவத்தையும் சுமக்க தயாராகவே நான் இருக்கேன். நீ தெரிஞ்சு பாவம் செஞ்சியோ தெரியாமல் தப்பு செஞ்சு பாவம் செஞ்சியோ எல்லாத்தையும் சரியும் செய்ய உனக்கான நல்லதை செய்ய நான் இருக்கிறேன் என் செல்லமே. நீ உன் மனசில் என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் எது கேட்டாலும் நீங்கள் எனக்காக எதுவுமே செய்கிறதில்ல. என் வாழ்க்கை ஒரே கஷ்டமும் கவலையும் தோல்வியுமாக தான் இருக்குன்னு நீ நினச்சதை புரிஞ்சுக்கிட்டு தான் உனக்கு நல்லது செய்ய ஓடி வந்தேன். இனி எந்த எதிர்மறை எண்ணங்களும் உன்னை நெருங்காத அளவுக்கு, நேர்மறை எண்ணங்களோடு நீ வாழும் அளவுக்கும் உனக்கு நல்லது நடக்கும் அளவுக்கும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. கடந்த காலத்தை பற்றியோ நிகழ்காலத்தை பற்றியோ நினச்சி நீ வருத்தப்படாத. உன் எதிர்காலம் நல்ல காலமாக மாற உள்ளது. அதை உற்சாகத்தோடு வரவேற்க தயாராக இருந்தீன்னா நான் உனக்கான வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடித்து மனநிறைவோடு மகிழ்ச்சியோடு வாழ வைப்பேன். நீ சும்மா இருந்தீன்னா எதுவும் தானாக வந்து உனக்கு கிடைக்காது. சுண்ணாம்பு இல்லாமல் வெத்தலை செவக்காது தானே. அதே போல தான் நீ வேலை செய்யும்போது, உழைப்பை கொடுக்கும்போது, முயற்சி செய்யும்போது தான் உன் வாழ்க்கை மாறும். வலிகளும் வேதனைகளும் இல்லாமல் யாராலும் வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ முடியாது. நீயும் உன் கவலைகளை கடந்து கஷ்டத்தை மறந்து நிம்மதியாக சந்தோஷமாக வாழும்படியும் நல்லதே நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. எதுவுமே இல்லாத போதாவது வாழ்க்கை ஏதாவது கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். இப்போ எல்லாமே கிடைச்சது போல இருந்தாலும் என் வாழ்க்கையில் அது இதுன்னு எதுவுமே இல்லாமல் நான் தனியாக தவிக்கிறது போல தான் உணர்கிறேன் என நீ வருத்தப்பட்டதை நான் கவனித்தேன். அன்பு பாசம் எல்லாத்தையும் நீ கொடுத்தாலும் உன்னை சுற்றி இருக்கவங்க இது எதையுமே கொடுக்க மனசு இல்லாமல் அடுத்தவங்களை குறை சொல்லணும்னா திட்டணும்னா ஏதாவது வம்பு பேசணும்னா மொத ஆளாக ஓடி வர்றாங்களே தவிர உனக்கான நல்லதை சொல்லவும் நல்லதை பேசவும் இங்கு யாரும் தயாராக இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்போது உன்னை சுற்றி எது நடந்தாலும் அதை சரி செஞ்சு உனக்கான நல்லதை நானே நடத்தி கொடுக்கிறேன். நீ ஒருபோதும் தேடுவதை மட்டும் நிறுத்தாதே. உனக்கு என்ன வேணுமோ அதை அடைவதற்காக எல்லா விஷயங்களிலும் தேடி ஓடி உனக்கானதை அடைய பழகு. நீ வேணாம்னு சொன்னாலும் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நீ கேட்டதை சிறப்பாக உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் வாழ்க்கை ஒரே நாளில் நிச்சயமாக மாறாது. ஆனால் நீ முயற்சி செஞ்சினா கண்டிப்பாக நீ நினச்சதை விட சிறப்பாக உன் வாழ்க்கையை நானே மாற்றி காட்டுவேன்.